அயோத்தி ராமர் கோவில் கட்டுமான பணிகள் மூலம் அரசுக்கு 400 கோடி ரூபாய் GST வரியாக கிடைக்கும் என்று ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை பொதுச் செயலாளர் சம்பத் ராய் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தி நகரில் கட்டப்பட்ட ராமர் கோவிலில் கடந்த ஜனவரி 22ஆம் தேதி குழந்தை ராமரின் திருமேனி பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டு பக்தர்களின் தரிசனத்திற்காக திறக்கப்பட்டது. இந்த கோவிலில் தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். ராமர் கோவில் வளாகத்தில் பல்வேறு கடவுள்களுக்கும் சந்நிதி கட்டப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அங்கு நிறுவப்பட்டுள்ள சிவலிங்கத்தை தேர்வு செய்வதற்காக மத்திய பிரதேசத்தின் இந்தூருக்கு ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை பொதுச் செயலாளர் சம்பத் ராய் சென்றுள்ளார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ராமர் கோவில் கட்டுமான பணிகள் மூலம் அரசுக்கு GST வரியாக 400 கோடி ரூபாய் கிடைக்கும். 70 ஏக்கரில் உருவாக்கப்பட்டு வரும் இந்த வளாகத்தில் மொத்தம் 18 கோவில்கள் கட்டப்படும். அதில் மகரிஷி வால்மீகி, ஷப்ரி, துளசிதாஸ் கோவில்களும் அடங்கும் என்று தெரிவித்தார். மேலும் அரசுக்கு 100% வரி செலுத்துவோம் என்றும் ஒரு ரூபாய் கூட குறைத்து கணக்கு காட்ட மாட்டோம் என்றும் ராமஜென்மபூமி அறக்கட்டளை பொதுச் செயலாளர் சம்பத் ராய் திட்டவட்டமாக கூறியுள்ளார்.